அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. இந்த புதிய வீடியோவில் ஒரு சிறிய ஐடியா, அவ்வளவுதான். அதாவது இங்கிலாந்தில் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்குவதற்கு என்ன வழி? அதாவது இந்த வழி வந்து சிறந்த வழி, ஜெர்மனில் நடந்து கொண்டிருக்கிற வழி. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா இருந்தால், இங்கே வந்து ஒரு மனிதன் ஐடென்டி பண்ணப்படவில்லை. அதாவது ஐடென்டி பண்ணப்பட்டிருக்குது இல்லைன்னு இல்லை, ஆனால் கூடுதலான நாட்கள் அது இல்லாமல், அதாவது ஒரு வீட்டு பதிவு இல்லாமல் இங்கே வாழ முடியும். அப்படி இங்கே லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். ஸோ அதனால தான் இங்கே களவும் அதிகரிக்குது. அதனால தான் இங்கே இந்த காவல்துறையும் அதை கட்டுப்படுத்த இல்லாமல் அந்தரிக்குது. ஸோ அதற்கு என்ன வழி? ஸோ அது ஒரு சிறிய வழி. என்ன வழி என்றால், இதை முடிஞ்சால் எங்கண்ட தமிழ் எம்பி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தொழிலாளர் கட்சியில் இப்போ பெரிய பெரிய அளவில் வெற்றி பெற்ற அந்த இளம் பெண் அதை ஒரு ஒரு விடயமாக கொண்டே சேர்த்து, அந்த பாராளுமன்றத்தில் கொண்டே சேர்த்து, இதற்கு ஏதோ ஒரு வழியில் இந்த இங்கிலாந்துக்கு ஒரு தமிழ் பெண் ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்ததாக இருக்கட்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னடா ஐடியா கொடுக்குற அளவுக்கு நீ யார் பெரிய ஆள் வளர்ந்துட்டியோன்னு நீங்கள் நினைக்கலாம். நினைக்கிறவர் நினைக்கட்டும், அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் என்ன செய்ய வேண்டியதை நாங்கள் ஒழுங்காக செய்து கொண்டு போவோம். ஏன்னா நாங்களும் இந்த நாட்டில் வாழ்கிறோம். அதாவது இந்த நாட்டில் நாடு சீராக இருக்கணுமா இருந்தால் இனி இனி காலங்களில் அதாவது ஒரு ஐடென்டி கார்டோ இல்லை ஒரு லைசன்ஸோ இல்லாமல் வெளியில் போகக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கணும். அதாவது அந்த ஒரு சட்டம் உருவாக்கினா மட்டும் போதும். இங்கே அதாவது போலீஸ் உடனே கண்டோனே யார் என்றாலும் சந்தேகப்பட்டால் அவர்கிட்ட அவருடைய ஐடியோ லைசன்ஸோ வாங்கி பார்த்து இவர் எங்கே பதிவு இருக்குன்றதை பார்த்து கண்ட்ரோல் பண்ண துவங்கினாலே இந்த நாடு க்ளீன் ஆகும். பெட்ரோல் அடித்து போட்டு களவா ஓடுற கூட்டம் இல்லாமல் போகும். அதே மாதிரி இப்போ கடை உடைச்சு அதை ஆர்ப்பாட்டம் என்று சொல்லிக்கொண்டு கடை உடைச்சு அதிலிருந்து பொருட்கள் எடுத்துக்கொண்டு போகிற கூட்டம் இல்லாமல் போகும். அதை விட இந்த கடை உடைச்சு போட்டு பொருட்கள் எடுத்துக்கொண்டு போகிற கூட்டங்களோட ஃபோட்டோக்கள் எல்லாம் அப்படியே பப்ளிக்காக இணையங்களில் வந்து கொண்டிருக்கு. அவர்களுக்கு இனி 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 காலங்கள் அவர்களுக்கு அந்த அவற்றை எங்கே அவற்றை பதிவிற்கு எங்கே அட்ரஸை பிடிச்சி அவருக்கு அந்த கடையின் நஷ்ட ஒரு பங்கு அவருக்கு அனுப்புவோம். 5000 பவுண்ட்ஸ் ஃபைன் இந்த கடையினை உடைச்சதுக்கு. அதாவது மற்றவன்ற அதாவது பொது சொத்துல கை வச்சவனுக்கு எல்லாருக்கும் 5000 பவுண்ட்ஸ் அனுப்பணும். இதுதான் ஜெர்மன் அரசாங்கம் அதிகம் செய்து அந்த நாட்டை கட்டுப்பாடாக வச்சிருக்கின்றது உங்களுக்கு தாழ்மையுடன் சொல்லிக்கொள்கிறேன். அதாவது ஜெர்மன் ஜெர்மன் என்று நான் ஆலோலம் பாடவில்லை. இந்த கர்மத்தை மட்டும் செய்தால் இந்த நாடு கிளீனாக வரும். மெயினாக முதல் ஐடென்டி கார்டு இல்லாமல் வீதியில் தெரியக்கூடாது. அந்த சட்டம் தெளிவாக வந்துச்சுன்னா பெட்ரோல் ஒருவன் கூட களவு அடிக்க மாட்டான். இது முடிஞ்சால் இந்த சட்டத்தை இந்த நாடு உருவாக்குமெண்டா வேறு லெவல். ஆனால் இந்த நாட்டில் ஏன் அதை உருவாக்கவில்லை எனக்கும் விளங்கியது. அதாவது கள்ளர்கள் அதிகரித்து கொண்டு போகும்பொழுது ஏன் சட்டங்களை மாற்றி அமைக்கக்கூடாது? நன்றி, வணக்கம்.